அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நாம் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிக மிக முக்கியமான பதிவு, அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு அவசிய பதிவு அப்படின்னே வந்து சொல்லலாங்க. எதை பற்றிய பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி செப்டம்பர் மாதத்தின் 14ஆம் தேதி, ஆவணி மாதத்தின் 29ஆம் தேதி நிறைஞ்ச ஞாயிற்றுக்கிழமை. இந்த ஞாயிற்றுக்கிழமை நாளில் நமக்கு தேய்பிறை அஷ்டமி திதியும் இருக்குது. அதாவது இந்த தேய்பிறை அஷ்டமி அப்படிங்கிறது காலபைரவர் வழிபாட்டுக்கு உரிய ஒரு நாளாக கருதப்படுது. இன்று காலை 9:16 அப்படிங்கும்போது தொடங்கிய இந்த அஷ்டமி திதியானது நாளை காலை 7:01 வரைக்கும் இருக்குது. சக்தி வாய்ந்த இந்த நாளானது மேலும் சில சிறப்புகளோடவை நமக்கு அமைஞ்சிருக்குது அப்படின்னு வந்து சொல்லலாம். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பணவரவுக்குண்டான அதிகப்படியான எண்கள் இந்த நாளில் நமக்கு காம்பினேஷனாகவே வந்து கிடச்சிருக்குது. என்னென்ன எண்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 520 அப்படிங்கிற எண், 897 அப்படிங்கிற உடனடி பண தேவையை பூர்த்தி செய்யக்கூடிய எண், 2918 அப்படிங்கிற எண், 808 அப்படிங்கிற எண். இவை தவிர இன்னொரு 2 நம்பருக்கான சிறப்புகளும் வந்து இருக்குது. 718 மற்றும் 781. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா அதிகப்படியான பலன்களை தரக்கூடியது அப்படின்னு வந்து சொல்லலாம். அதாவது ஒரு விஷயம் என்னென்னா, ஒரு எண்ணுக்குண்டான சேர்க்கை இல்லை 2 எண்களுக்கான சேர்க்கை ஒரு நாளில் வருது அப்படிங்கிறது சாதாரணமாக வந்து நடக்கும். ஆனால் இப்படி கிட்டத்தட்ட ஒரு 4-5 எண்களுக்கான சேர்க்கை இந்த நாளில் வந்திருக்கிறது வந்து ரொம்ப ரொம்ப பெரிய விஷயம் அப்படின்னே வந்து சொல்லலாம். அதுவும் ஞாயிற்றுக்கிழமை நாளில் இந்த தேய்பிறை அஷ்டமி வரதே சிறப்பு. அதில் பணவரவுக்குண்டான இத்தனை எண்களும் சேர்ந்து வந்திருக்கிறது இன்னும் சிறப்பு அப்படின்னு வந்து சொல்லலாம். ஏற்கனவே இந்த நாளில் செய்ய வேண்டிய பரிகாரங்கள்னு நம்மளுடைய சேனலில் கிட்டத்தட்ட 3 வீடியோக்கள் வந்து போட்டிருக்கிறேன். அதில் 2 வீடியோவில் வந்து கரெக்டாக 4:30லேருந்து 6 மணிக்குள்ளே, அதாவது ராகு காலத்தில் செய்யக்கூடிய பரிகாரங்கள் குறித்து சொல்லியிருப்பேன். மூணாவது வீடியோவில் 4:30லேருந்து 6 மணிக்குள்ளே 4 மிளகை ஒரு குறிப்பிட்ட முறையில் உங்கள் தலையை சுற்றி வீசுங்கன்னு சொல்லியிருப்பேன். அந்த பதிவில் ஒரு குறிப்பிட்ட எண்ணை உங்கள் கையில் இரவுக்குள்ளே வந்து எழுதுங்க அப்படின்னு வந்து சொல்லியிருப்பேன். ஏன்னா அந்த நம்பரை வந்து கையில் எழுதுவதற்கு இந்த நேரம் தான் காலம்தான் அப்படின்னு எதுவும் வந்து பார்க்க தேவை கிடையாது, எப்போ வேணாலும் வந்து எழுதிக்கலாம். சரி, அந்த வீடியோ நாங்கள் பார்க்கல, அது என்ன நம்பர்னு நீங்கள் இதுலேயே சொன்னீங்கன்னா நாங்கள் வந்து அதை பார்க்காம இதையவே வந்து பண்ணிக்குவோம் அப்படிங்கிற மாதிரி மைண்டுக்குள்ளார ஒரு எண்ணம் தோணுச்சு அப்படின்னா அது எப்படி எழுதணும் அப்படிங்கிறத முதல்ல சொல்லிடுறேன். அதன் பிறகு நம்மளுடைய கஷ்டங்கள் போவதற்கான அற்புதமான பரிகாரம் குறித்து சொல்லிடுறேன். ஏன்னா நான் சொன்ன அந்த 4:30 to 6 மணிக்குள்ளார தங்களுடைய கணவருக்காக நான் ஒரு சில பரிகாரங்கள் செய்யணும்னு விரும்புகிறேன். ஆனால் வந்து அவர் வீட்டில் இல்லை, அவருக்கு எப்படி நான் வந்து இதை பயன்படுத்துறதுங்கிற மாதிரி நிறைய சகோதரிகள் வந்து கேட்டிருந்தாங்க. அதனால தான் இந்த பரிகாரத்தை நான் கொடுக்குறேன். சரிங்களா? இதை வந்து இரவு அவர் வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் நீங்கள் எப்போ வேணாலும் செய்யலாம். சரி, இப்போ முதல்ல கையில் எழுத வேண்டிய அந்த நம்பர் குறித்து பார்த்தரலாம். அதன் பிறகு அந்த கஷ்டம் தீரக்கூடிய பரிகாரம் குறித்து பார்த்தரலாம். இதுக்கு நமக்கு தேவைப்படுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரெட் கலர் அல்லது ப்ளூ கலரில் இங்க் வரக்கூடிய பேனா, ஸ்கெட்ச் பென்சில், மார்க்கர் வந்து தேவைப்படுது. நைட்டு எல்லா வேலையும் முடிச்சுட்டு ரிலாக்ஸாக தூங்குவீங்க இல்லையா, அந்த சமயத்தில் கூட நீங்கள் இதை கையில் எழுதிக்கிறது சிறப்பு. உங்களுடைய இடது கையில், அதாவது லெஃப்ட் ஹேண்டில் கட்டை விரலுக்கு கீழே உள்ள இந்த பகுதியில் ஒரு எனர்ஜி சர்க்கிள், அதாவது கேப் இல்லாத மாதிரி ஒரு வட்டம் வந்து போட்டுட்டு அந்த வட்டத்துக்குள்ளார 520 அப்படிங்கிற நம்பர், அது மட்டும் இல்லாமல் 808 அப்படிங்கிற நம்பர், அதுக்கு கீழே 2918 அப்படிங்கிற நம்பர், இதை மூணையும் வந்துட்டு நீங்கள் எழுதிக்கோங்க. மூணுமே ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான நம்பர், அதிகப்படியான பண வரவை ஈர்த்து கொடுக்கக்கூடிய நம்பர். அடுத்து இந்த நம்பரை பார்த்த மாதிரியே பணம் நமக்கு கிடச்சிட்ட மாதிரி இமேஜினேஷன் பண்ணணும். அதன் பிறகு நம்ம அப்படியே வந்து தூங்கிடலாம். சரிங்களா? இதுதான் வந்து அந்த பதிவுலையும் நான் வந்து சொல்லியிருந்தேன். இதை இரவு தூங்குறதுக்குள்ளே எப்போ வேணாலும் நீங்கள் கையில் வந்து எழுதிக்கலாம். சரி, அடுத்து அந்த மிளகு பரிகாரம் செய்ய முடியலன்னு வருத்தப்பட்டாங்க பாருங்கள், அவங்களுக்காக தான் இப்போ நான் சொல்ல போகிறது. சரிங்களா? இதை வந்து அந்த பரிகாரம் செஞ்சவங்களும் செய்யலாமான்னு கேட்டாலும் தாராளமாக செய்யுங்க, இன்னும் உங்களுக்கு நல்ல ரிசல்ட் வந்து கிடைக்கும். இல்லை அதையே செஞ்சுட்டேன் போதும் அப்படின்னா நீங்கள் இதை பண்ண வேண்டாம், விட்டுருங்க. சரிங்களா? இது செய்கிறதுக்கு எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸும் கிடையாது. ஆண்கள் பெண்கள் யார் வேணுமானாலும் செய்யலாம். பீரியட்ஸ் டைம்லையும் தாராளமாக செய்யலாம். பிறப்பிறப்பு தீட்டிருந்தாலும் தாராளமாக செய்யலாம். வீட்டில் அசைவம் செஞ்சிருந்தீங்க சாப்பிட்டுருந்தீங்கனாலும் தாராளமாக செய்யலாம். சரி, இதுக்கு தேவையான பொருள் என்ன, இது எப்படி செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எண்ணி 8 மிளகு தான் நமக்கு தேவைப்படுது. காலையிலேருந்து என்னடா இவங்க மிளகு வச்சே பரிகாரங்கள் சொல்லிகிட்டு இருக்காங்கன்னு உங்களுக்கு மனசுக்குள்ளே ஒரு கேள்வி வரும். ஆனால் வேறு வழியே இல்லை. மிளகு வச்சு நம்ம ஞாயிற்றுக்கிழமை நாளில் செய்யக்கூடிய பரிகாரமாகட்டும், செவ்வாய்க்கிழமை நாளில் செய்யக்கூடிய பரிகாரமாகட்டும் 100% நமக்கு ரிசல்ட் கொடுத்தே தீரும் அப்படின்னு சொல்லலாம். அதுவும் தேய்பிறை அஷ்டமி வரக்கூடிய நாளில் நம்ம மிளகை வச்சு ஒரு பரிகாரமாவது செஞ்சோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்மளுடைய கஷ்டங்கள், கடன் பிரச்சனை எல்லாமே வந்து நீங்கும். அப்போது நான் ஒவ்வொரு வீடியோலையும் அதை ரிலேட் பண்ணி சொல்லும்போது இதை செய்யாதவங்க அதை செய்வீங்க, அதை செய்யாதவங்க இதை செய்வீங்க. அப்போ எல்லாத்துலேயும் இந்த மிளகை நான் கொண்டு வரும்போது கண்டிப்பாக நீங்கள் மிளகை பயன்படுத்துவீங்க. அதுக்காக தான் சொல்கிறேன். சரிங்களா? இப்போது நீங்கள் இந்த பரிகாரத்துக்கு 8 மிளகு வந்து எடுத்துக்கோங்க. இப்போ வீட்டில் சிவப்பு நிறத்தில் ஏதாவது துணி இருந்துச்சு அப்படின்னா அதை சதுர வடிவில் கட் பண்ணி வச்சுக்கோங்க. இல்லை வெள்ளை நிறத்தில் துணி இருந்துச்சு அப்படின்னா அதை வந்துட்டு நீங்கள் கட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ இதில் 8 மிளகையும் போட்டு சின்னதாக ஒரு மூட்டை மாதிரி முடிச்சு மாதிரி வந்துட்டு கட்டிக்கோங்க. எங்ககிட்ட இந்த 2 கலர்லேயுமே துணி இல்லையே அப்படின்னு நினைக்கிறவங்க எந்த ஒரு கோடும் இல்லாத பியூரான அன்ரூல்டு ஒயிட் ஷீட் எடுத்துகிட்டு அதில் இந்த 8 மிளகையும் வச்சு பேக்கெட் மாதிரி மடிச்சிருங்க. சரிங்களா? இப்போது இதை உங்களுடைய இடது கையில் வச்சுட்டு வலது கை கொண்டு முடிக்கிட்டு எங்களுக்கு இருக்கக்கூடிய அத்தனை விதமான கஷ்டங்களும் கடன்களும் கவலைகளும் நீங்கணும்னு மனதார காலபைரவர் வந்து வேண்டிக்கோங்க. இப்போ உங்கள் கணவருக்காக தான் இந்த பரிகாரத்தை செய்கிறீங்க அப்படிங்கும்போது நீங்களே அவருக்காகவும் வந்து இதை வேண்டிக்கலாம். ஆனால் ஒரு சின்ன விஷயம் என்ன அப்படின்னா, இப்போ இந்த மிளகு முடிச்சியை நம்ம நைட்டு தூங்கும்போது தலகாணிக்கடியில் வச்சுட்டு தூங்கணும். இப்போ நமக்காக தான் நம்ம இந்த பரிகாரத்தை பண்ணுறோம் அப்படிங்கும்போது நம்ம தலகாணிக்கடியில் வச்சுக்கலாம். இப்போ கணவருக்காக தான் நம்ம இது பண்ணுறோம் அப்படிங்கும்போது அவருடைய தலகாணிக்கடியில் இதை வச்சுருங்க. சரிங்களா? இது ஒன்று தான் கொஞ்சம் வித்தியாசமாக வரும். இப்போ நமக்கும் வேணும் அவங்களுக்கும் வேணுங்கும்போது ரெண்டு சின்ன சின்னதாக முடிச்சு நீங்கள் ரெடி பண்ணி ஆளுக்கு ஒருத்தங்க வந்து வச்சுக்கலாம். அவங்கவுங்க கஷ்டங்கள் சொன்னீங்க பாருங்கள், அதை அவங்கவுங்க தலைக்கடி கடியில் வந்துட்டு வச்சுக்கோங்க. இது நைட்டு முழுக்க அப்படியே இருக்கட்டும். இன்றைக்கி நைட்டே உங்களுக்கு நிம்மதியாக வந்து தூக்கம் வரும், நல்லா படுத்து தூங்குவீங்க. சரிங்களா? இப்போ காலையில் எழுந்ததும் மொதல் வேலையாக இந்த முடிச்சி எடுத்து உங்களுடைய இடது கையில் வச்சுட்டு கிழக்கு திசை பார்த்த மாதிரி நின்று உங்களுடைய தலையை இடதுபுறம் இருந்து வலதுபுறம் ஒரு 8 முறை, வலதுபுறம் இருந்து இடதுபுறம் ஒரு 8 முறை, மேலேருந்து கீழே 8 முறை, இந்த மாதிரி உங்களுக்கு நீங்களே வந்து சுற்றிட்டு ஒரு அகல் விளக்கில் ஒரு கற்பூரம் வச்சு அதை ஏற்றி வச்சு அதில் இந்த முடிச்சியோ இல்லை நீங்கள் பேப்பரில் மடித்து வச்சுருக்கீங்கும் போது அந்த பேப்பரையோ வச்சு அதை வந்து எரிய வச்சுருங்க. இது பண்ணினதுக்கு அப்புறமா வந்துட்டு நீங்கள் குளிச்சிங்க அப்படின்னா போதும், சரிங்களா? இப்போ கணவருக்கு நீங்கள் பில்லோக்கடியில் வச்சிங்க இல்லையா, இப்போ அவர் கையில் கொடுத்து அவருக்கு அவரையே வந்து சுற்றிக்க சொல்லுங்கள். அவர் சரியாக பண்ணிக்க மாட்டாருன்னு நினச்சிங்கன்னா அவர் கிழக்கு பக்கம் பார்த்த மாதிரி நிற்க வச்சுட்டு நீங்களே அவருக்கு வந்துட்டு உங்களுடைய இடது கையில் அந்த முடிச்சியை பிடிச்சிட்டு இடது புறம் 8 முறை, வலது புறம் 8 முறை, மேலேருந்து 8 முறை இந்த மாதிரி சுற்றிட்டு உங்களோட கஷ்டங்களெல்லாம் போகணும்னு வேண்டிக்கிட்டு அதே மண்ணகல்ல இதையும் நீங்கள் போட்டு எரிச்சிடலாம். அதன் பிறகு நீங்கள் அவரை குளிக்க சொல்லுங்கள். இப்போ நான் சொன்ன பரிகாரமானது தொடர்ந்து 2 ஆண்டுகளாக நம்மளுடைய சேனலில் இந்த தேய்பிறை அஷ்டமி நாளில் ரெகுலராக சொல்லிகிட்டு இருக்கிறது. நடுவில் கொஞ்சம் அப்பப்போ வந்து இதை நான் மிஸ் பண்ணிட்டேன். இன்றைக்கி கரெக்டாக வந்து எனக்கு இது மைண்டுக்கு தட்டுப்பட்டுச்சு, இது ஒரு பவர்ஃபுல்லான பரிகாரம், இதை ஏன் நம்ம சொல்ல மறந்துட்டோம் அப்படின்ட்டு. அதனால தான் வந்து நிறைவான வாய்ப்பாக உங்களுக்கு இதை வந்து நான் கொடுத்துருக்கேன், சரிங்களா? கண்டிப்பாக சிவப்பு துணியோ வெள்ளை துணியோ கிடச்சிச்சின்னா அதுக்கே முன்னுரிமை கொடுத்து அதில் முடிச்ச மாதிரி கட்டி தலகாணி கடியில் வச்சுக்கோங்க. அது கிடைக்கவே இல்லை, அந்த மாதிரி துணியே இல்லைன்னு நினச்சிங்கன்னா மட்டும் கோடுகள் இல்லாத பியூரான அன்ரோல்டு ஒயிட் ஷீட்டில் அதை வச்சு இது மாதிரி வச்சுட்டு தூங்கிட்டு காலையில் வந்து அதை நீங்கள் சுற்றிட்டு எரிச்சிருங்க. அதன் பிறகு குளிச்சிடுங்க. அற்புதமான பலன் தரக்கூடிய இந்த பரிகாரத்தை எல்லாருமே செஞ்சு பலனடையுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களையும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.